ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, night இல் படுக்கும்போது உங்களுக்கு சரியாக தூக்கம் வரலையா, ரொம்ப நேரம் படுத்துகிட்டே இருந்தாலும் தூக்கம் வரல அப்படிங்கிறவங்களுக்கு, அண்ட் உடம்புலாம் ரொம்ப டயர்டாக இருக்குது, சோர்வாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, night இல் படுத்தோடனே எப்படி சீக்கிரமாக தூங்குறது அப்படிங்கிற ஒரு ஹெல்த்து டிப்ஸோடு தான் பார்க்க போகிறோம். இந்த tips உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான். நீங்கள் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா உடனே நீங்கள் ஒரு படுத்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயே தூக்கம் வந்துடும். நம்ம ரிலாக்ஸாக தூங்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by SBO. SBO பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் ஃபார்ம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திருவண்ணாமலையில் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. இவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற கோர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த கோர்ஸ் மூலிமா உங்களுக்கு 4 months training கொடுப்பாங்க. 4 months training முடித்து லைஃப் டைம் இன்கம் கொடுப்பாங்க. அது இன்கம் பார்த்திங்கன்னா பெர் மந்த் 8,000 above இருக்கும். இந்த ஒர்க்கு பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் வேணும் என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் எனி டைம் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் மொத்தம் 3 tips பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு tips என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் நல்லா வெது வெதுன்னு ரொம்ப சூடாலாம் தண்ணி ஊற்றணுங்கிறதில்ல, நார்மலான ஹீட்டில் நீங்கள் குளிச்சிங்கன்னா தலையோட நல்லா night இல் படுக்கிறது போகிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டு அப்புறம் படுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் குளிக்கக்கூடாது. குளிச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து சாப்பிட்டு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் அந்த நடந்துட்டு உடனே சாப்பிட்ட உடனே படக்கூடாது. சாப்பிட்டு அப்புறம் படுங்க. அது ஃபஸ்ட்டு டிப் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் குளிச்சுட்டு அப்புறம் தூங்கணும். அதுவும் சுடு தண்ணியில். அப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புலாம் ரிலாக்ஸாக இருக்கும். பிளட் சர்க்குலேஷன்லாம் கொஞ்சம் நமக்கு குறைஞ்சி உடம்புல மசில்ஸ்லாம் உங்களுக்கு குளிக்கும் போதே அந்த ஒரு ஃபீல் தெரியும் உங்களுக்கு, மைண்டு உடம்பெல்லாம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி. அதுவும் முடியலன்னா செகண்ட் tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தண்ணி காய வச்சு, ஒரு சிலர் வீட்டில் சுடு தண்ணி ஹீட் இருக்கும், போட்டோடனே குளிச்சுவீங்க. ஒரு சிலர் வீட்டிலலாம் பற்ற வச்சு காய வச்சு தான் தண்ணி காய வச்சு தான் நீங்கள் ஊற்றி ஆகணும். அப்படி அந்த பட்சத்தில் நீங்கள் கொஞ்சமாக காய வச்சு உங்களை பாதங்காலில் ஒரு பாதங்கால் மட்டும் முழுகிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு முட்டிக்கு கீழே ஒரு 2 அடி 3 அடி மட்டும் முட்டிக்கு கீழே இருந்தால் போதும். பாதங்காலில் மட்டும் சுடு தண்ணி நல்லா கொஞ்சம் சுருக்குன்னு விளாவி நீங்கள் ஒரு 10 நிமிஷம் மேக்ஸிமம் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் சுடு தண்ணியிலே காலை வச்சுருந்தீங்கன்னா போதும். அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் அந்த ஃபீல் கிடைக்கும். பாதங்கால் ரெண்டையும் மட்டும் அந்த பாத்திரத்துக்குள்ளே வச்சுக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். உடம்பே பாடியே ஃபுல் பாடியே வந்து அந்த ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு தெரியும். வந்து நம்மளால் ஹீட்டர்லாம் இல்லை, ரொம்ப நேரம் ஆகும், தண்ணி காய வச்சு ஊற்றுறதுக்குலாம் டைம் இல்லை, உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எந்த ஒரு செகண்ட் டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் tips பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் என்ன யூஸ் பண்ணாலும் என்ன குளித்து என்ன இது பண்ணாலும் அந்த டைமுக்கு தூங்கணும்.
டைமுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் 9 மணிக்கு மேலெலாம் நீங்கள் எதுவும் மொபைல் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் அதுக்கு மேலே படுத்துடணும். மேக்ஸிமம் 10 மணி டைம் தான். 10 மணிக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. மொபைல் யூஸிங்கு, ஸ்க்ரீன், டிவி பார்க்கறதெல்லாம் மேக்ஸிமம் 9 மணியோடு தவிர்த்துக்காங்க. அதிகபட்சம் 10 மணிக்கு மேலே போகவே கூடாது. 9 to 10க்குள்ளே நீங்கள் படுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சொன்ன டிப்ஸ்லாம் சொல்லி நீங்கள் 10 மணிக்குள்ளே 9 to 10க்குள்ளே சாப்பிட்டு குளிச்சுட்டு நீங்கள் ரிலாக்ஸாக படுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன், நல்ல ஒரு தூக்கம் கிடைக்கும். நான் தூக்கம் வராமல் இருக்கிறது, ஓவர் திங்க் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு எண்ணங்களும் வராது. நல்லா நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம். இந்த ஒரு tips நீங்கள் ஒரு நாள் யூஸ் பண்ணாலே ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த tips மூலிமா உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன், நல்ல இன்ஃபர்மேஷன் வந்து சேர்ந்துச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.